Hi friends, welcome to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீட்டிலே குழம்பு மிளகாய் தூள் வந்து எப்படி ரெடி பண்ணலாம், மசால் பொடி வந்து எல்லா குழம்புக்குமே வந்து ஆப்டாக சூப்பராக வந்து இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடையிலலாம் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நாமளே வந்து அளவுகள் தெரிஞ்சுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதனால ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான், சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். என்னென்ன போடணும், எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து இதுக்கு முன்னாடி அரைச்சி கொடுத்துருக்காங்க, நாங்கள் யூஸ் பண்ணுவோம். கடையிலலாம் பொடி வாங்கவே மாட்டோம். ஆனால் தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா தனியா பவுட்ரு எல்லாமே தனித்தனியாக வந்து செப்பரேட்டாக அரைச்சி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து எவ்வளோ அளவுகள்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் என்னென்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து மல்லி வந்து அரை கிலோ வந்து எடுத்திருக்கேன். மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா போட்டு கடாயில் வறுத்து எடுத்துக்கணும். ரொம்பவும் வந்து வறுபடக்கூடாது, நல்லா நுறு நுறுன்னு ஒரு சவுண்டு வரும் இல்லையா, ஸோ அந்த சவுண்டு வர வரைக்கும் மட்டும் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோன்னா போதும். அரை கிலோ மல்லி தான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் வந்து வாங்கி வச்சுருக்கோம். நம்ம மல்லி ஒரு கிலோ சேர்த்தோன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்கணும். மல்லி அரை கிலோ தான் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி திங்ஸ்லாம் வாங்கணும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை வாளி இருக்கும். நமக்கு வந்து ஒரு டூ டூ த்ரீ மந்த்ஸ் வந்து தாராளமாகவே வரும், நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து. ஸோ என்னென்ன பொருள்லாம் இதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சக்கிழங்கு, அப்புறம் பெருங்காயம், பூடு, இதெல்லாம் தான். கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயமும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்கும். இது வந்து நயம் பெருங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கூட்டு பெருங்காயம். ஸோ அதுவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மல்லி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக போட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து வறுபட்டுச்சா அப்படின்னு தெரியாது. ஒன்று ரெண்டு வறுபட்டிருக்கும், ஒன்று ரெண்டு வந்து வறுபடாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு நல்லா இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கணும். கையில் பிடிச்சி இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சவுண்டு வந்து கேட்கும், நொறு நொறுன்னு. ஸோ அந்த சவுண்டு கேட்கும் போதே நம்ம வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா மல்லி கருகிற மாதிரி ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து மசால் பொடி டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால தான் ஃபஸ்ட்டு மல்லியை வந்து வறுத்து எடுத்துட்டு ஒரு கடாயில் ஒரு பாத்திரம், நல்லா அகலமான பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா தாம்பழத்தட்டில் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. நல்லா எல்லா பொருளுமே நம்ம வறுத்ததுக்கப்புறம் சூடு ஆறுனா தான் நம்மளால் அரைக்க முடியும். சூடோடு வந்து அரைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பையும் போட்டுட்டு நல்லா நிறம் மாறுற அளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். மிளகு வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து இன்றைக்கி ஐம்பது தான் வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா வத்தல்லாம் போடுறோம் இல்லையா, அதனால் மிளகு வந்துட்டு எல்லாமே ஐம்பது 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 தான் வந்து சேர்த்துருக்கோம். அரை கிலோ மல்லிக்கு ஐம்பது ஐம்பதுக்கான பொருள் வந்து சேர்த்துருக்கோம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நூறு உளுந்து.
சீரகம் வந்து நூற்றம்பது வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா அது வந்து சீரகம் ஜாஸ்தி சேர்த்தோம்னா பொடி வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். துவரம்பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுவும் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் மட்டும் வறுத்துட்டு அதையும் வந்து ஒரு அந்த பெரிய தாம்பலத்தில் வந்து மாற்றி எடுத்துக்கிட்டாச்சு. நமக்கு அந்த மாதிரி இருக்கும்போது கடகடன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வறுத்துட்டு அந்த பிளேட்டில் மாற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அரிசி வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து எடுத்திருக்கேன்.
முக்கால் உலக்கு அரிசி
இந்த அரிசினாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்துக்கணும். பச்சை அரிசிலாம் மோஸ்ட்லி போட மாட்டாங்க. சாப்பாட்டு அரிசி வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதை போட்டுட்டு முக்கால் உலக்கு வந்து போட்டு அதையும் நல்லா வந்து நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காஞ்சது அப்படின்னா நல்லா இருக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா காய வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நம்ம எண்ணெய் ஊற்றாம தான் கருவேப்பிலை வந்து வறுக்கணும். அப்போ தான் வந்து அது பொறு பொறுன்னு நல்லா வறுந்து வறுந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் கடுகு கடுகையும் போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நூறு கடுகு வந்து சேர்த்துருக்கோம். சீரகம் வந்து நூற்றி ஐம்பது சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு, இது எல்லாத்தையும் வந்துட்டு லைன் பை லைனாக எல்லாத்தையும் வறுத்து அந்த பிளேட்டில் வந்து மாற்றிட்டு சூடு ஆறுறதுக்காக வெள்ளைப்பூடு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து, வெள்ளைப்பூடை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். அதையும் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தையும் எண்ணெயில் போட்டு தான் நல்லா வறுக்கணும். அப்போ தான் அது வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மெத்தடில் கண்டிப்பாக குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி நீங்கள் புளிக்குழம்பு, அதுக்கப்புறமா எந்த குழம்பு வச்சாலும் சரி, அது ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழம்பும் நல்லா திக்னஸ்ஸாக மணமாகவும் இருக்கும். க கடையிலலாம் வாங்கி குழம்பு பொடி யூஸ் பண்ணுறதுக்கு நாமளே வந்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து இருக்கும். அதே மாதிரி நல்லா வந்து நம்ம ஒரு திருப்தியான சாப்பாடு சாப்பிட்டதாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஃபைனலி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா தான் வந்து
மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுக்கணும்.
ஒரு ஒரு ஒன் ஹவர் இல்லை அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸாவது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து திரித்து எடுத்துக்கலாம். மசால் பொடி அரைச்சதுமே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணாதீங்க. நல்லா அது வந்து சூடெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மசால் பொடியை ஸ்டோர் பண்ணணும். இல்லைன்னா அது வந்துட்டு கெட்டு போயிடும், சீக்கிரமாக வந் வண்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மசால் பொடி அரைச்சதுக்கப்புறம் மஞ்சள் கிழங்கெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. மஞ்சள் கிழங்கு அப்படியே வந்து போட்டுடலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது மஞ்சக்கிழங்கு, கொஞ்சம் ஒரு ரெண்டு மஞ்சக்கிழங்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துருக்கேன். ஸோ ஃபைனலாக எல்லாமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு.
குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மசால் பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டு முறையிலே வந்துட்டு ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து அரைச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி அரைச்சிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.